ஸநாதன உண்மையில் இன்று ஏகம் ஸத் விப்ரா பஹுதா வதந்தி இதன் விளக்கத்தை காண்போம். இது ரிக் வேத மந்திரம். ஒன்று பரம்பொருள் அறிஞர்கள் பலவாறு பகர்கிறார்கள் என்பது இதன் பொருள். சத் என்பதற்கு உள்ளது, உண்மை என்று பொருள்கள் உண்டு. பரம்பொருள் ஒருவர். நமக்கு புரியும் வண்ணம் கூறுவதானால் கடவுள் ஒருவர். அறிஞர்கள் பல பெயரிட்டு அழைக்கிறார்கள். பல நாமங்களில் பல ரூபங்களில் இந்துக்கள் கடவுளை வழிபடுகிறார்கள். எங்கும் நிறைந்தவராக எல்லாமாக இருப்பது இறைவனே. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் அணுக்களால் ஆனவை. அணுக்கள் உருவமற்ற சக்தி. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மொத்த சக்தியைத்தான் நாம் இறைவன், பரம்பொருள், கடவுள் என்கிறோம். நம் முன்னோர்கள், ரிஷிகள், ஞானிகள், பக்தர்கள், பண்டிதர்கள் தங்கள் தவத்தால், முயற்சியால், தங்கள் அனுபவத்தில் கண்டு தெளிந்த ரூபங்களையும் நாமங்களையும் எல்லோருக்கும் பயன்படும்படியாக உலகிற்கு உரைத்தார்கள். பரம்பொருள், பிரம்மம், பிரபஞ்ச பேராற்றல் எந்த வடிவையும் எடுக்க வல்லது, எதையும் செய்ய வல்லது. எல்லாம் செய்ய வல்ல தெய்வம் எங்கும் நிறை தெய்வம் என்ற வரிகள் இதை நமக்கு விளக்கும். இதன் காரணமாகவே ஓர் உருவம், ஒரு நாமம் இல்லாத பரம்பொருளை 1000 நாமத்தில், ரூபத்தில் வழிபடுகிறான் ஹிந்து. எங்கும் நிறைந்த உருவமற்ற பரம்பொருளை நாம் கணபதியாக, சிவனாக, விஷ்ணுவாக, தேவியாக, முருகராக, தர்மசாஸ்தாவாக எந்த வடிவில் வழிபட்டாலும் அந்தந்த வடிவில் தோன்றி நமக்கு அருள்வார் அவர். உருவமில்லாத இறைவன் எவ்வடிவிலும் வருவார், அருள்வார் என்பது அழியாத, அழிக்க முடியாத உண்மை. இது சனாதனம்.